Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Pakistan Saudi இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து உன்னிப்பாக ஆராய்ந்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. தற்போது முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். பாகிஸ்தான் சவுதி இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்திருக்கிறது. பாகிஸ்தான் சவுதி இடையே போடப்பட்டுள்ள நீண்டகால பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் ரன்தீப் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். தற்போது முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். பாகிஸ்தான் சவுதி ஒப்பந்தம் மூலமாக இந்தியாவின் ஸ்திரத்தன்மைக்கு பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பிராந்திய மற்றும் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமா என்பது குறித்தும் ஆராய்ந்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதில் முனைப்பாக உள்ளதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் சவுதி இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து உன்னிப்பாக ஆராய்ந்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்குவதற்காக மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். முழு விவரங்கள்.
நவீனா, பாகிஸ்தான் சவுதி அரேபியா இடையிலான ஒரு ஒப்பந்தம் என்பது இப்பொழுது பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு பரஸ்பரமான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. ரியாத்ல சவுதி சவுதி அரேபியனுடைய இளவரசர் முகமது பின் சல்மானும் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷரீப்பும் சந்திச்சு பேசுனாங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பாதுகாப்பு மற்றும் சர்வதேச அளவிலான வியூகங்களை வகுப்பது குறித்த ஒரு மிக முக்கியமான ஒப்பந்தம். அது ரொம்ப அவங்க வந்து ரெண்டு நாடுகளுடைய நலன் சார்ந்தும் அவர்களிடம் இருக்கிற பாதுகாப்பு, இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி உள்ளிட்டவை குறித்தெல்லாம் வந்து மிக நீண்ட விவாதம் அவர்களுக்கு இடையில நடந்துச்சு. இப்ப இதற்கு இடையில நீங்க அண்மையில இன்னொரு ஒரு அவசர சந்திப்பு கூட்டமும் நடந்துச்சு. அதாவது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடைய அவசர உச்சி மாநாடு கத்தார்ல நடைபெற்றது. தோஹாவில் நடைபெற்ற அந்த அவசர உச்சி மாநாட்டுல ஒரு முடிவை எடுத்தாங்க. என்னன்னா, எப்படி அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஐரோப்பிய நாடுகள்லாம் சேர்ந்து நேட்டோன்னு ஒரு பாதுகாப்பு இராணுவ அமைப்பை வச்சிருக்காங்க. அதுபோல அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து நேட்டோ போல ஒரு இராணுவ பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை அங்க செஞ்சிருக்காங்க. அதனுடைய முதல் கட்டமா பாக்குறப்ப இப்போ சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. பாதுகாப்பு, அந்த தேசிய பாதுகாப்பு இராணுவ ரீதியிலான ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னாக்கா, சவுதி அரேபியா அல்லது பாகிஸ்தான், இந்த ரெண்டு நாட்டுல எந்த நாட்டின் மீது ஒரு தாக்குதல் நடந்தாலும் அது தங்கள் மீதான தாக்குதலா ரெண்டு பேருமே எடுத்துக்குவாங்க. இப்ப பாகிஸ்தான்ல ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா அது சவுதியோட மீது நடத்தப்பட்ட தாக்குதலா எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கு உதவியாக களத்துக்கு வர்றது அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தத்தோடைய மிக முக்கிய அம்சம். இப்ப இது குறித்து சவுதி பல விஷயங்கள்ல ராணுவ தளவாட உற்பத்தியிலிருந்து ஒரு புவிசார் அரசியலில் பல்வேறு முக்கியத்துவம் பெற்ற ஒரு நாடாக இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாத அமைப்புகளை அங்க உருவாக்கி வளர்த்து இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபடுத்தி வருகிறது என்பதை நம்ம ஆதாரப்பூர்வமாக இப்ப ஆபரேஷன் சிந்தூர் உள்பட ஆதாரப்பூர்வமாக இந்தியா தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே வருகிறது. ஜெய்சி முகமதனுடைய கமாண்டர் முகமது இலியாஸ் இப்ப அண்மையில தெரிவித்திருக்கிற கருத்துல கூட தரைமட்டமாக்குனத இந்தியாவுடைய ராணுவ நடவடிக்கையில அவர்களுடைய கட்டமைப்பு தரைமட்டமாக்குனதை ஒத்துக்கிட்டார். அதே நேரத்துல அவர் சொன்னது, பாகிஸ்தானுக்காக நாங்கள் பயங்கரவாதத்தை தழுவி இருக்கிறோம் அப்படின்னு சர்வதேச அளவில் ஐநா, பிரிக்ஸ் நாடுகள் உள்ளிட்ட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா பல்வேறு நாடுகள் தடை விதித்திருக்கிற ஜெய்ஷ் முகமதனுடைய கமாண்டர் தெரிவித்திருக்கிறார், பாகிஸ்தானுக்காக நாங்க பயங்கரவாதத்தை தழுவி இருக்கிறோம் அப்படின்னு. இந்தியா ஒரு நிலைப்பாட்டுல மிக உறுதியா இருக்கு. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு தற்காலிகமா நிறுத்தப்பட்டாலும் இந்தியா மீது எந்த தாக்குதலை யார் நடத்தினாலும் முற்றிலுமாக அவர்கள் அவர்களுடைய இடத்திற்கே சென்று நாங்க தாக்குவோம், பயங்கரவாத துளி கூட அதுக்கு சகித்துக் கொள்ள மாட்டோங்கிற நிலைப்பாட்டை இந்தியா உறுதியா எடுத்திருக்கு. உலகத்திற்கும் உறுதிப்பட அதை தெரிவித்திருக்கு. இந்த சூழல்ல அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடைய அவசர உச்சி மாநாடு, அதுல ஒரு முடிவு, அதை தொடர்ந்து சவுதியும் பாகிஸ்தானும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்துல பாதுகாப்புத்துறை சார்ந்து யார் மீது எந்த தாக்குதல் நடத்தினாலும் எங்களுக்கான தாக்குதலா நாங்க எடுத்துக்கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அதை எதிர்ப்போம் அப்படிங்கிறது தான், பதிலடி கொடுப்போம் என்பதுதான் அந்த அந்த ஒப்பந்தத்துடைய மிக முக்கியமான சாராம்சம். அப்ப இது குறித்து இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறிவதற்காக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வாலிடம் செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, இப்படி ஒரு ஒப்பந்தம் வந்திருக்கு என்னன்னா, அதற்கு அதை நாங்க அந்த ஒப்பந்தத்தை நாங்க மிக உன்னிப்பா கவனிச்சுட்டு வர்றோம். அதனால நம்ம தேசத்துக்கான பாதுகாப்புல எதுவும் அச்சுறுத்தல் இருக்கா, இல்ல சர்வதேச ரீதியிலான எதுவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நாங்க ஆலோசனை பண்ணி கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு வர்றோம். இந்த ஒப்பந்தம் என்பது அவங்க ரொம்ப நாளா ஒரு நெருக்கமாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளாக ஏற்பட்டிருக்கிற ஒப்பந்தம். இதனால இந்தியாவினுடைய இந்தியாவுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வருமா, என்னென்ன சாதக பாதக அம்சங்கள் இருக்கு என்பது குறித்தெல்லாம் நாங்க தொடர்ந்து அதை உன்னிப்பாகவும் கவனிக்கிறோம். நாங்க ஒரு வெளியுறவுத்துறை உயர்மட்ட அதிகாரி மட்டத்துல அதை நாங்க ரொம்ப ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். அதே நேரத்துல இந்தியாவினுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பு என்பதுல அதை ரொம்ப கவனமா பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பாதுகாப்புக்கு ஒரு துளியும் நமக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை அனுமதிக்க மாட்டோம், தேசத்தினுடைய பாதுகாப்புல மிக கவனத்தோட இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்கிறார் நவீன்.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.